ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் எதிரிகளின் பட்டியல். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் 12வது அதிகாரம் 21வது வசனம். கடையிலே போய் ஜாமான் வாங்குவதற்கும் நாம் பிறருக்கு உதவி செய்வதற்கும் ஜெபம் செய்வதற்கும் என்று பெயர் பட்டியல் தயாரிப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் பழிவாங்க எதிரிகளின் பட்டியல் தயாரித்த ஒரு நபரை பார்த்திருக்கின்றீர்களா? அவர் வேறு யாரும் அல்ல, மறைந்த முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ரிச்சர்டு நிக்சன் தான். ஜனாதிபதியின் விசேஷ ஆலோசகர் சார்லஸ் கோல்சன் என்பவரால் அந்த பட்டியல் தொகுக்கப்பட்டு ஜனாதிபதியின் நேர்முக உதவியாளராக பணிபுரிந்த ஜார்ஜ் பெல் என்பவரால் எழுதி வைக்கப்பட்டது. பின்னர் இன்னும் ஒரு முக்கியமான வெள்ளை மாளிகை அதிகாரிக்கு 1971ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த பட்டியலில் ஜனாதிபதிக்கு பிடிக்காதவர்கள், அரசியல் எதிரிகள் என கணிக்கப்பட்டவர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. வெள்ளை மாளிகை அதிகாரிகள் இப்பட்டியலை எதிரிகளின் பட்டியல் அல்லது அரசியல் எதிரிகள் திட்டம் என்று அந்த நேரத்தில் அழைத்தனர். 1972ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இந்த பட்டியலில் இடம்பெற்றவர்களை அரசாங்க தணிக்கை அதிகாரிகள் மூலமோ அல்லது வேறு என்னென்ன வழிகளில் அரசாங்க துறைகளில் மூலம் தொந்தரவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு தொந்தரவு செய்து அவர்களை கைது செய்யவோ அல்லது வழக்கு தொடரவோ முயற்சி செய்ய வேண்டும் என்பதே இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதின் நோக்கமாகும். இந்த பட்டியலில் சுமார் 576 பெயர்கள் இடம்பெற்றிருந்தன. வாட்டர்கேட் ஊழலின் ஒரு பகுதியாக இதுவும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. பத்திரிகையாளர்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்ற பெயர்களை செய்தித்தாளில் வெளியிட்டனர். டேனியல் சார் என்ற செய்தி வாசிப்பவர் இந்த பட்டியலை தொலைக்காட்சி நேரடி அஞ்சலில் வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் பெயரும் அதில் இடம்பெற்றிருப்பதைக் கண்டு அதிர்ச்சிக்குள்ளானார். ஜனாதிபதி தவிர இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தண்டனை வழங்கப்பட்டது. நமது எதிரிகளை பழிவாங்க வேண்டும், அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும் அல்லது முற்றிலும் அழித்துவிட வேண்டும் என்பது உலக கலாச்சாரமாகும். இப்படி தரம் கெட்ட பழிவாங்கும் செயல்களை நாம் அன்றாடம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்று சொல்லும் நாம் நம் எதிரிகளுக்கு என்ன செய்ய வேண்டுமென கீழ்கண்ட வசனங்களை வாசித்து தெரிந்து கொள்வோம். ரோமர் 12வது அதிகாரம் 17-20 வரை, எபேசியர் 4வது அதிகாரம் 31, 32வது வசனமும், மத்தேயு 5வது அதிகாரம் 44-46 வரை, நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 21வது வசனம். எதிரிகள் பட்டியல் ஒன்று தயாரியுங்கள். வேதம் சொல்லும்படி அவர்களுக்கு செய்து பாருங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.